Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல மணக்க மணக்க தலை தலைன்னு சுட சுட சாம்பார் சாதம் எல்லாரும் விரும்பக்கூடிய அளவுக்கு எப்படி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம பச்சரிசி அப்படி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசியில் தான் நம்ம சாம்பார் சாதம் செய்வோம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஆரோக்கியமான சிறுதானியத்தை வச்சு எப்படி நல்லா சுட சுட மணக்க மணக்க ரொம்ப டேஸ்டான சாம்பார் சாதம் செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட ஒரே ஒரு பாத்திரத்தை வச்சு எப்படி இந்த சாம்பார் சாதத்தை ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். வழக்கமாக நம்ம சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு அரிசி பருப்பை வேக வச்சுட்டு மறுபடியும் காய்கறிகளை தனியாக வேக வச்சுட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து தான் சாம்பார் சாதம் செய்வோம். ஆனால் இன்றைக்கி ஒரே ஒரு பாத்திரத்தை வச்சு அதுவும் ப்ரெஷர் குக்கரை வச்சு எப்படி ரொம்ப டேஸ்ட்டான சாம்பார் சாதம் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ப்ரெஷர் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுந்து இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சமாக பெருங்காய கட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட மூணு நாலு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. சாம்பார் சாதத்துக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அப்படி சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு கேரட், அரை கப் பீன்ஸ், அரை கப் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் இந்த மாதிரி எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. காய்கறிகளை சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பாக சேர்த்துருக்கேன். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய்கறிகள் ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா விட்டு விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளியை நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வரணும். இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். ஹோம்மேட் சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். ரெண்டு நிமிஷத்தில் மசாலாலாம் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். அதுக்கு பிறகு அரை கப் அளவு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
புளி தண்ணியிலே நம்ம போட்ட மிளகாய்த்தூள் அதே நேரத்தில் காய்கறிகளை நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி நல்லா வேக வச்சுக்கோங்க. நாலஞ்சு நிமிஷம் ஆகும். லோ ஃப்ளேமில் நல்லா வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம சேர்த்த காய்கறிகள் அதே நேரத்தில் சாம்பார் தூளும் நல்லா சுருளை வதங்கி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம சிறுதானியத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு திணை அரிசியை மொதல் நாள் நைட்டே நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். வழக்கமாக நம்ம செய்கிற பச்சரிசி அப்படி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசியை விட இந்த மாதிரி சிறுதானியத்தில் நீங்கள் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு அரை மணி நேரத்துக்கு முதலே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சிறுதானியம் அதே நேரத்தில் பருப்பையும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ரெண்டு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், நல்லா இதுவும் மறுபடியும் நல்லா சுருள வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நாலரைலேருந்து அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. தலை தலை நல்லா கொதிச்சு வரும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது நேரம் ஆக ஆக கணக்காக இருக்கும். இதில் உப்பு செக் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தான் கல் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ உப்பு பார்த்து செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு தண்ணி வந்து நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு ப்ரெஷர் குக்கர் மூடியை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ ப்ரெஷர் குக்கர் மூடியை போட்டுடலாம். மூடியும் போட்ட பிறகு வெயிட்டையும் போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலஞ்சு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நாலஞ்சு விசில் பிறகு நல்லா ப்ரெஷரெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனோன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கம கமன்னு நல்லா வாசமாக சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே லேசாக தண்ணி இருக்குது, அது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா இறுகி வந்துடும். நல்லா சாப்பிடும்போது கணக்காக பதமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வழக்கமாக நம்ம செய்கிற சாம்பார் சாதத்தை விட இந்த மாதிரி சிறுதானியத்தில் சாம்பார் சாதம் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் சரி, அதே நேரத்தில் ரொம்ப மணமாக இருக்கும். கடைசியாக கண்டிப்பாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்குறனால நல்ல வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் அதே மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தூவிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்ல கம கமன்னு நல்ல வாசத்தோட அதே நேரத்தில் ரொம்ப சுவையான சாம்பார் சாதம், எல்லாரும் விரும்பக்கூடிய அளவுக்கு ரொம்ப சுவையான சாம்பார் சாதம் சிறுதானியத்தில் வச்சு நம்ம செஞ்சாச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வழக்கமாக நம்ம செய்கிறத விட இந்த மாதிரி சாம்பார் சாதம் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் சரி, குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
சிறுதானியத்தில் நல்ல டேஸ்டான ரெசிபி செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிற பல பேர்த்துக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த சாம்பார் சாதத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சிறுதானியத்தில் ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் ரொம்ப ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.